ஓம் நமோ கணேசாய. ஓம் ஸ்ரீ மகா சரஸ்வத்யை நமஹ. நாம் எல்லோருக்கும் தெரியும், படிப்பின் அதிதேவத்தை மகா சரஸ்வதி ஆவாள். இவள் காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என்று மூன்று பெயரால் அழைக்கப்படுகிறாள். பிரம்மதேவனின் பத்னியும் ஆவாள். வெள்ளையாடை உடுத்தி புஸ்தகத்தையும் அட்சமாலையும் கையில் வைத்து கொண்டிருப்பவள். குழந்தைகளுக்கு வேண்டிய படிப்பை தருபவள். படிப்பில் மந்தமாக உள்ள குழந்தைகளும் அதிக மார்க்குகள் எடுக்க வேண்டும் என்ற எண்ணமுடைய குழந்தைகளும் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற பரீட்சைகளில் நாம் தோல்வியுறாமல் வெற்றி கொள்ள வேண்டும், அதற்குரிய ஞானத்தை அளிக்க வேண்டும் என்ற குழந்தைகளும் நான் கீழே கூறிய சரஸ்வதி தேவியின் துவாதச நாம ஸ்தோத்திரம், அதாவது 12 நாமங்களை கொண்ட ஸ்தோத்திரங்களை தினமும் 3 முறை பாராயணம் செய்து வந்தால் எல்லா அபீஷ்டங்களும் கிடைக்கும். பழைய காலத்து முக்கியமான சரஸ்வதி ஸ்லோகம் நிதானமாக அனைவரும் கூறும்படியே கூறுகிறேன். நீங்களும் இதை பின்பற்றி உங்களுடைய குழந்தைகளும் பின்பற்றி தினமும் பாராயணம் செய்யலாம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்ரம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. யா குந்தேந்து துஷாரஹாரதவளா யா சுப்ரவஸ்த்ராவிருதா யா வீணா வரதண்டமண்டிதகரா யா ஸ்வேதபத்மாசனா யா பிரம்மாச்சுத சங்கர பிரபிருதிபிः தேவைः சதா பூஜ்யதா சா மாம் பாது சரஸ்வதி பகவதி நிச்சேஷஜாட்யாபஹ. சரஸ்வதி தேவியின் 12 நாமாக்கள் தொடர்கின்றன. சரஸ்வதி திவ்யம் திருஷ்டா வீணா புஸ்தகதாரிணி ஹம்சவாக சாமயுக்தா வித்யாய நகரி மம. பிரதமம் பாரதி நாமா, த்விதீயம் ச சரஸ்வதி, திருத்தீயம் சாரதா தேவி, சதுர்த்தம் ஹம்சவாகினி, பஞ்சமம் ஜகதீ க்யாதா, ஷஷ்டம் வாகீஸ்வரி ததா கௌமாரி சப்தமம் புரோக்தா, அஷ்டமம் பிரம்மச்சாரிணி, நவமம் புத்திதாத்ரி ச, தசமம் வரதாயினி, ஏகாதசா க்ஷுத்ரகண்டா, துவாதசம் புவனேஸ்வரி பிராமி துவாதசநாமானி த்ரிசந்தியம் யः பட்டேன்னரः சர்வசித்திகரி தஸ்ய பிரபன்னோ பரமேஸ்வரி சா மே வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. பிரம்மாவனுடைய ரூபமாக விளங்கும் அந்த சரஸ்வதி தேவியானவள் நம்மளுடைய நாக்கிலே எப்பொழுதுமே வசித்து கொண்டு உண்மையையே பேசி சத்தியத்தையே பேசி மேலும் மேலும் நாம் முன்னேறுவதற்கும் வாக் சாதுரியம் வருவதற்கும் வித்தைகளில் முன்னே.